வாழப்பாடியில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் கோடை வெயிலில் வாடி வதங்கிய மக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சந்தானம். அவரிடம் பேசலாம். வணக்கம் சந்தானம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்து வந்த சில நாட்களாக பெய்து வருகிறது. அதன் தாக்கத்தால் வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் 2 நாட்களாக லேசான மழை பெய்து வந்த நிலையில் இன்று திடீரென மேகம் கருமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. வாழப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து விவசாயிகளும் கால்நடைகளுக்கும் தேவையான ஓரளவு குடிநீர் கிடைத்துள்ளதாக மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு சில நாட்களுக்கு இது போன்ற மழை பெய்தால் விவசாயிகள் மேலும் மகிழ்ச்சி அடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவி வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சந்தானம்.